அனைவருக்கும் வணக்கம். எமது யூடியூப் சேனலை இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இதுவரையில் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனலிலே பல்வேறு அம்சங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று எண்ணியிருக்கிறோம். எதிர்வரும் காலங்களில் அது சாத்தியமாகும் என்று நம்புகிறோம். இன்று நாங்கள் பேசப்போகின்ற விடயம் பழமொழிகள். நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஒரு திரைப்படத்திலே பழமொழி சொன்னா அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் இன்று சில பழமொழிகளை ஆராயப் போகின்றோம். சிறு வயதிலிருந்து பழமொழிகளை சொல்லியே பெற்றோர்கள் எங்களை வளர்த்திருக்கிறார்கள். அதாவது சரியாக ஒரு வேலையை செய்யாவிட்டால் நன்றாக அடி வாங்குவோம். அடி வாங்கி முடிந்த பின்னர் எங்களுக்கு சொல்லப்படுவது அடியாத மாடு படியாது அப்படி என்று சொல்வார்கள். அதுபோன்று ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் என்று இவ்வாறான பழமொழி எல்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்தவர்கள் நாங்கள். ஆனால் இந்த பழமொழிகளிலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் முன்னோர்கள் சொன்ன அதே கருத்துக்களோடு இயைந்து போகிறதா அல்லது திரிவுபடுத்தப்பட்டிருக்கிறதா அல்லது மாறுபடுத்தப்பட்டிருக்கிறதா என்றெல்லாம் பல கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான விடைகள் ஆமாம், சில பழமொழிகள் மாற்றமடைந்திருக்கின்றது. அவர்கள் சொல்ல வந்தது ஏதோ, நாங்கள் விளங்கி கொண்டது ஏதோ. திரிபடைந்த பழமொழிகள், மாற்றப்பட்ட பழமொழிகள் என்று பழமொழிகள் நிறையவே இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த திரிபடைந்த அல்லது மாற்றப்பட்ட பழமொழிகளில் மூன்று பழமொழிகளை இன்று நாங்கள் பார்க்கலாம். எங்கள் எல்லோருக்குமே தெரியும், கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். இந்த பழமொழி நாங்கள் அடிக்கடி கேட்ட பழமொழி. திருமணமான பெண்களுக்கு அடிக்கடி சொல்லப்படுகின்ற பழமொழி. இந்த பழமொழியிலே நாங்கள் எடுத்துக்கொண்ட கருத்து, ஒரு புருஷன் கல்லாக இருந்தாலும் புல்லாக இருந்தாலும் அவன் புருஷன். இதுதான் எங்களுக்கு தெரிந்த கருத்து. ஆனால் இதனுடைய சரியான கருத்து என்ன என்றால், கல்லான் ஆனாலும் கணவன். ஒரு கணவன் கல்வி கற்கவில்லை அல்லது கல்வி தரத்திலே குறைந்தவன் என்றாலும் அவன் உனக்கு கணவனே. புல்லான் ஆனாலும் புருஷன்.
அவன் புல்லான், அதாவது புல்லுதல் என்பது அணைத்தல் அல்லது தழுவுதல். அவன் தழுவவில்லை, அணைக்கவில்லை என்றாலும் அவன் புருஷன். இதுதான் இந்த பழமொழியினுடைய கருத்து. என்னை பொறுத்தவரை இந்த பழமொழி ஒரு ஆணாதிக்கத்தின் வெளிப்பாடு என்று தான் நான் நினைக்கிறேன். இதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்தவில்லை. ஆனால் கல்லான் ஆனாலும் கணவன், அவன் கல்வி கற்கவில்லை என்றாலும் அவன் கணவன் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. ஆனால் புல்லான் ஆனாலும் புருஷன் என்பதை எந்த வகையில் ஏற்றுக்கொள்வது? ஒரு பெண் தன்னுடைய கணவன் வீட்டுக்கு வருவது எதற்கு? ஒரு தாம்பத்தியம் அமைக்கப்படுவது எதற்கு? சந்ததிகளை பெருக்கி குடும்பத்தை விஸ்தரித்து நன்றாக வாழ்வதற்கு. புல்லான் கணவன் என்றால் எப்படி சந்ததியை பெருக்குவது, எப்படி குடும்பத்தை வழி நடத்துவது? அந்த பெண்ணுக்கு உணர்வுகள் இருக்கிறதல்லவா? எனவே இந்த கருத்தில் எனக்கு உடன்பாடில்லை. ஆனால் பழமொழி சொல்ல வந்த கருத்து இதுதான். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். அதாவது கணவன் கல்வி கற்கவில்லை என்றாலும் அவன் கணவன், உன்னை தழுவவில்லை என்றாலும் அவன் புருஷன். இது ஒரு பழமொழி. அடுத்த பழமொழி எங்களுக்கு மிக தெரிந்த பழமொழி தான். இதற்கு கூட நாங்கள் வித்தியாசமாகத்தான் கருத்து விளங்கி இருக்கிறோம். மிக பிரபலமான ஒரு பழமொழி, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. அப்படி என்றால் நாங்கள் என்ன சாப்பாட்டு ராமர்களா? பந்திக்கு முந்த வேண்டும், சாப்பாட்டுக்கு முந்த வேண்டும், படைக்கு பிந்த வேண்டும், சண்டை என்றால் பின்னிற்க வேண்டும். இதுதான் இந்த பழமொழியினுடைய கருத்து என்று நாங்கள் நினைத்திருக்கிறோம். ஆனால் நிச்சயமாக அப்படி அல்ல. இந்த பழமொழிக்கு என்ன கருத்து என்று சொன்னால், முந்தி சென்று சாப்பிட வேண்டும் என்பது அல்ல. பந்திக்கு முந்து, படைக்கு பிந்து. பந்திக்கு முந்து, படைக்கு பிந்து. உண்மையிலேயே அக்காலத்தில் மன்னர்களுக்கு படைகள் இருந்தது. அது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். மன்னர்களுக்கு படைகள், நால் வகையான படைகள் இருந்தது என்று சொல்வார்கள். நால் வகையிலும் கூடிய படைகள் கூட இருந்தது. அதில் ஒன்று காலாட்படை. இந்த காலாட்படை என்பது போர் வீரர்களை கொண்ட படை. இந்த காலாட்படையினுடைய ஒரு பிரிவு தான் பந்திப்படை. இந்த பந்திப்படை எப்பொழுதுமே முன்னிற்குமா, முன் நின்று போர்ப்படையை நடத்தி செல்வது பந்திப்படை. அந்த பந்திப்படைக்கு பின்னால் நிற்கின்ற படை பயங்கர ஆயுதங்களை கொண்ட படையாக இருக்கும். பந்திப்படை முந்தி நின்று போர் புரியும். இந்த படையிலே இருப்பவர்கள் உண்மையிலேயே நாட்டுக்காக தங்களுடைய உயிரை கொடுக்கின்ற வீரர்களாக இருப்பார்கள். அதனால் தான் பழமொழியில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், பந்திக்கு முந்து, பந்தி படையிலே முந்தி நில், படைக்கு பிந்து. பின்னால் நிற்கின்ற படைக்கு நீ பின்னால் நிற்கலாம், அது பிரச்சனை இல்லை, நீ பிந்தலாம். ஆனால் பந்திக்கு முந்திக்கொள், வீரனாக இரு, உன்னுடைய நாட்டை காப்பாற்று, பந்தி படையிலே முன்னில் என்றுதான் இந்த பழமொழி சொல்கிறது. இதற்கும் சாப்பாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனவே பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, ஒரு வீரனை, நாட்டை காக்கின்ற வீரனுக்கு அறிவுறுத்தப்படுகின்ற ஒரு பழமொழி. எதிராளியிடம் சண்டையிடுகின்ற பொழுது ஒரு ஒழுங்கு, முன்னிற்கின்ற அந்த ஒழுங்கைத்தான் இந்த பழமொழி சொல்லி இருக்கிறது. ஒரு அருமையான பழமொழி கூட. இந்த பழமொழியிலே இன்னொரு கருத்தும் சொல்லுவார்கள். அதாவது நாங்கள் பந்தியில், இது சாப்பாடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம், இப்படியும் ஒரு கருத்து இருக்கிறது. அதாவது நாங்கள் பந்தியிலே சாப்பிடுவதற்கு நம்முடைய வலது கை முந்தும். எப்பொழுதும் வலது கையால் தான் சாப்பிடுவோம். இப்ப பந்தியை கண்டவுடன் நம்முடைய வலது கை முந்தும். படைக்கு செல்லுகின்ற சமயத்திலேயே நம்முடைய கை, வலது கை பின்னோக்கி இழுத்து அம்பை எய்யும். அதுவும் வலது கைதான். படையிலே நிற்கின்ற பொழுது பின்னோக்கி இழுத்து அம்பை எய்வது வலது கை. ஆகவே படைக்கு பிந்து என்று இது வலது கையை வலியுறுத்துவது போல சில கருத்துக்களும் இருக்கிறது. எனவே எவ்வளவு தூரம் பின்னோக்கி வலக்கை செல்கிறதோ அந்த அளவுக்கு அம்பு வேகமாக செல்லும். எவ்வளவு தூரம் பந்தியிலே, சாப்பாட்டு பந்தியிலே வலக்கை முன்னோக்கி செல்கிறதோ அவ்வளவு தூரம் நாங்கள் பந்திக்கு முந்தி விடுவோம் என்பது ஒரு கருத்தாக சொல்லப்படுகிறது. சரி, அப்படியும் ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் நான் முன் சொன்ன கருத்து தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இந்த இரண்டு பழமொழியை விட இன்னும் ஒரு பழமொழி, மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? யாராவது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவோமா? இல்லை அல்லவா? அப்போ சரியான வடிவம் எது? மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்கலாமா? இதுதான் சரியான வடிவம். குதிரை என்பது குதிர். இந்த குதிர் தான் குதிரையாக திரிபடைந்து விட்டது. அப்போ நாங்கள் எல்லாம் மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கலாமா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அதுவல்ல. மண் குதிர் என்பது ஆற்றிலே உள்ள தற்காலிகமான மணல் மேடு அல்லது திட்டுக்கள். இதைத்தான் மண் குதிர் என்று சொல்வோம். அது தோன்றும் மறையும்.
அது ஒரு பலமானது அல்ல. பலமான ஒரு விடயமாக இருந்தால் காலை வைத்து இறங்கலாம். பலமான ஒரு திட்டாக இருந்தால் காலை வைத்து இறங்கலாம். அது பலமான திட்டு அல்ல. அது அப்படியே பொறிந்து எங்களை கீழே தள்ளிவிடும். எனவே கால் வைக்கும் போது மண் குதிரை நம்பி நாங்கள் காலை வைக்க கூடாது. இதனுடைய கருத்து என்ன? நாங்கள் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது முதலிலே அது சரியா, இது நாங்கள் வைக்கின்ற அந்த படி சரியானதா இல்லையா என்பதை பார்த்துத்தான் நம்முடைய காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இந்த பழமொழி வந்தது. எனவே மண் குதிரையை அல்ல, மண் குதிரை நம்பி ஆற்றில் இறங்காதே. இதுதான் பழமொழி. நல்லது அன்பர்களே, 3 பழமொழிகளை பார்த்திருக்கிறோம். இன்னும் இப்படி எத்தனையோ பழமொழிகள் இருக்கிறது. இன்னும் ஆராயலாம். நிறைய பழமொழிகளை ஆராய்வதற்கு இன்னும் நாங்கள் முன்னோக்கி இன்னும் பல விடயங்களை எடுத்து வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இங்கே காத்திருக்கிறது. நன்றி. இதனை கண்ணுற்ற அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி, நன்றி.